கொண்டு வந்துருக்குது. எல்லாத்துலேயும் கொண்டு வந்து இப்போ ஃபோனுகள் எல்லாம் நல்ல மலிவு. என்ன மற்றது வந்து மந்த்லி பேமெண்ட் எல்லாம் நல்ல மந்த்லி பேமெண்ட். இப்போ உங்களுக்கு வாங்கோ இந்த மூளை காட்டுறேன். இதில் வந்து பாருங்க எவ்வளோ ஃபோனுகள் இருக்குது. அந்த சூப்பர் ஃபோன் இருக்குது பாருங்க. ஓ my God, phone தான் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. ஃபோனு அவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த கடையை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதில் வந்து கூட 50% ஆஃப் பாருங்க. நல்ல உடுப்புகள் எல்லாம் கேர்ள்ஸ் தான் கிடக்குது. அங்கே வந்து எல்லாம் இங்கே வந்து என்ன சொன்னால் இந்த மூலத்தில் வந்து கூட ஃபோன் கடை தான். இப்போ வாங்க நான் வண்டல கடைக்கு போயிட்டு வண்டக்கடை நான் எடுக்க வண்டல கடைக்கு கொஞ்சம் சாமான் எடுக்க போகிறேன்னு வாங்கோ அப்படின்னு காட்டுறேன். ஓகே, இங்கே வந்து என்னன்னு சொன்னால் $1 எல்லாம் பக்கெட் இருக்குது. பக்கெட் எடுத்துக்கொண்டு பாருங்க எல்லாம் கிச்சனுக்கான பொருட்கள்லாம் கிடக்கு நிறைய. எல்லாம் $1 ரெண்டினும் ஆனால் பாருங்கோ $1 ரெண்டினும் $5 போட்டுக்கணுமே. எல்லாம் $5 கிடக்கு அதுங்களா. இங்கே இதுக்குள்ள எல்லாம் கேக் ஐட்டம், கேக்கு அடிக்கிறதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, எனக்கு இது ஒன்று தேவைப்படுது. அப்போ நான் இது ஒன்று எடுக்கிறேன். மற்றது வந்து நான் இதுக்கு ஜவல் எடுக்க வந்தேன். இங்கே பாருங்க என்னென்னு சொல்லிச்சுன்னா கேக்கு மெஷர்மெண்ட் கப்பு எல்லாத்தையும் பாருங்க. இங்கே கப்பை பாருங்க, இந்த இதை அடிக்கலாம். இங்கே கேக் அடிக்கிற மஃபன் அடிக்கிறது, கரண்டி, மற்றது அரிதட்டு எல்லாமே இருக்குது. $1 தான் இருக்குது எல்லாமே. இங்கே அதை வந்து பேப்பர்கள், உங்களுக்கு தேவையான பேப்பர்கள் எல்லாம் எடுக்கலாம். மற்றது இதில் வந்து என்ன எடுக்கலாம், காபேஜ் பேக். ஏன்னா காபேஜ் பேக்குன்னு தேவைப்படுது. அப்போ நான் ஒரு காபேஜ் பேக் எடுக்க போகிறேன். $1 கடைக்கு வந்தால் நிறைய சாமான்கள் நாங்கள் பொறுக்கி கொண்டு போகலாம். இந்த மற்றவைக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னால் இதுகளெல்லாம் வாஷ்ரூமுக்கு தேவையான கை க்ளவுஸுகள். இங்கே பாருங்க இவ்வளோ வந்து ப்ரஷ்ஷுகள், ப்ரஷ் எல்லாம் இருக்குது பாருங்க. இப்படி ப்ரஷ்ஷுகள் அந்த இதெல்லாம் வாஷ்ரூமுக்கு ப்ரஷ்ஷுகள். இந்த வாஷ்ரூம் பப்பியல் இங்கே பாருங்க அப்படி இருக்காங்க. எல்லாமே இருக்குது. ஜெவல், நான் வந்து ஜெவல் எடுக்க போகிறேன். ஜெவல் தேவை எனக்கு. இங்கே பாருங்க சோப்புகள் இங்கே வேறு எவ்வளோ எல்லாம். இங்கே எவ்வளோ காணையிலே ஒரு ஆள் வாரம் வாஷிங் மிஷின் பாருங்க. எவ்வளோ எவ்வளோ காணையிலே. இதெல்லாம் ஒரு செக்ஷன் பாருங்க. இந்த செக்ஷனை தலானி எல்லாம் இருக்குது. எவ்வளோ போட்டுக்கு? $4 போட்டுக்குது. இங்கே பப்பி எல்லாம் போட்டு கிடக்குது பாருங்க. வாஷிங் மிஷினுக்கு என்ன இது வாஷ் ரூம் போடுறாரு. வாஷிங் மிஷின்லாம் வாஷ் ரூமுக்கு. இங்கே பாருங்க, கிறிஸ்மஸுக்கு இப்படி எல்லாம் கிடக்குன்னு தொப்பிகள் எல்லாம் கிடக்கு, பொருட்கள் எல்லாம் கிடக்கு. இதுக்குள்ள எனக்கு தேவை உண்டு. என்னன்னு சொன்னால் எனக்கு மகனுக்கு இந்த இது தேவைப்படுது. என்னன்னு சொன்னால் உப்பும் தேவைப்படுது. இந்த மகன் வந்து ஜிஞ்சர் அது வாய்க்கிறான். இங்கே பாருங்க, ஐ நல்ல வடிவான இதெல்லாம் இருக்குது, தொப்பிகள் எல்லாம். இங்கே வந்து உப்பு வேணும். உப்பு ஒன்று எடுக்க போகிறேன். $1 போட்டு கிடக்குறேன், பரவாயில்ல. உப்பு மாத்திரம் $1 போட்டு கிடக்கு. Sorry, okay, I take. இந்த ஒர்க் பண்ணி கொண்டிருக்கு. நம் அதனுடைய கொஞ்சம் கஷ்டம் தானே. அதில் உள்ளிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே, டின் வாங்கலாம், ஃபிஷ் வாங்கலாம். ஃபிஷ் எல்லாம் மலிவு. அதனால் வந்து நான் அந்த இதுக்கு தான் வந்தேன். நான் ஓனியனுக்கு ஓனியன் வேணும் எனக்கு. ஃபிஷ் ஓனியன் எல்லாம் தேவை. ஏன்னா நாங்கள் மானுக்கு கூடுதலாக அவர் சாப்பிட்றவ, அதனால் நீங்கள் வாங்குறேன்னா சாக்லேட்டுகள், பிஸ்கெட்டுகள் இங்கே வேறுங்க எல்லாம். கிறிஸ்மஸுக்கு ஒவ்வொரு சீசன் மாற மாற ஒன்று வரும். இப்போ வந்து கிறிஸ்மஸுக்கு வந்திருக்கு. இனி வந்து என்ன வருது? இனி நியூ இயருக்கு வரும். அப்படியே ஒன்று மாறி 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 கொண்டு வந்து. இங்கே சூப்பெல்லாம் நல்ல சூப்பராக இருக்குது, பரவாயில்ல. 125. என்னடா வெளியே கடைகளில் வந்து 175. ஆனால் இங்கே வந்து பரவாயில்ல. இங்கே சோஸில் பாருங்க. ஏய், நல்ல பொம்மைகள் எல்லாம் வச்சுக்குது பாருங்க. என்ன அழகான பொம்மைகள் எல்லாம் இருக்குது. குட்டி பொம்மைகள் எல்லாம் இருக்குது. ஐ, தொப்பி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஐ, நல்லா இருக்குது. கிறிஸ்மஸ் சூப்பராக இருக்குது. ஜூஸ் எல்லாம் நல்ல பர்த்டேக்கு ஜூஸ். ஐ சூப்பர். இங்கே வேற எல்லாம் பிளாக்ல. என்ன ப்ரைஸ்? $2 வாங்கலாம். எல்லா கலர்லையும் இருக்கு.
எல்லா கலர்லையும் இருக்குது, வாங்கலாம். கைக்கு போடலாம். இந்த கருப்பை மாத்திரம் எடுக்கலாம். $2 தானே வாங்கலாம். கைக்கு மாத்திரம் போடலாம். அடுத்து ஷொப்பி டொஃபியல் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, கிறிஸ்மஸுக்கெண்டே இருக்குது எல்லாமே. Happy new year, new year வேறு போகல, அதுக்கு நான் பொன் ஹாப்பி என்ன பொன் ஃபெத்துன்னு போட்டுக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெஞ்செல்லாம் போட்டுக்கு, இங்கிலீஷ்லேயும் போட்டுக்குது. இங்கே எல்லாம் வந்துட்டுது. இப்போ என்னென்னா இதுக்கு வந்துட்டு என்னத்துக்குன்றால் நியூ இயருக்கு வந்துட்டுது எல்லாமே. நியூ இயருக்கு அந்த மாதிரி வந்துட்டு இப்போ கிறிஸ்மஸுக்கு இருக்குது. இதெல்லாம் போகும். இந்த நியூ இயருக்கு பொருட்கள் எல்லாம் வெறும் லைட்டுகள் எல்லாம் இருக்குது. போ கட்டுறதுக்கு போக்கள் எல்லாம் இருக்குது. கனடாவில் இருக்கிறோமே, கனடாவில் பாருங்க, கனடா இப்படி தான் இருக்குமே. எல்லாரும் கனடாவை பாருங்க. கனடா நல்ல செல்வந்த நாடு. ஆனால் சும்மா எல்லாரும் சொல்லி இங்கே கனடாவை வந்து கஷ்டப்படக்கூடாது. ஆனால் விலைக்கு நீங்கள் நல்ல சந்தோஷமாக வாங்க. இங்கே வந்துட்டு நல்லா உழையுங்கோ. மற்ற வேண்ட சொல்லுகளை கேட்காதீங்கோ. கேட்காமல் அடுத்த வேண்ட சொல்லுகளை கேட்காதீங்கோ. ஒற்றுமையாக இருங்கோ. வெறவே வீட்டில் நல்ல ஒற்றுமையாக இருந்து கொஞ்சம் காலத்துக்கு அவைய சொல்கிறதெல்லாம் கேளுங்கோ. கேட்டு அவையெல்லாம் ஹெல்ப் பண்ணினோம். அதுக்கு பிறகு நீங்கள் வீடுகள் எடுத்துட்டு போங்க, உங்களுக்கு காசு வந்துடும் எல்லாம். மற்றது வந்து இங்கே வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்கோண்டால் கஷ்டப்பட்டு உழையுங்கோ. ஆனால் விசா கிடைக்கும், எப்படி கொடுக்கத்தான் பார்ப்பேன். நீங்கள் கஷ்டப்பட்டு உழையுங்கோ. இங்கே வந்து மாணவர் விசாக்கு தான் அப்படி சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் அவைக்கும் கொடுப்பினோம். ஏன்னா இங்கே வந்துட்டு நம்மள அந்த பிள்ளையால் அப்போ அதுகள் வந்தோடைய கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு வந்து கொடுப்பினம், விசா கொடுப்பினம். அதான் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க. வேலை எடுக்கலாம், எங்கே எல்லா இடம் வேலை இருக்குது. போய் போய் தேடி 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 எடுக்கணும். ஒர்க் எடுத்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க எவ்வளோ பேர் நின்று வேலை செய்யணும் பார்த்தீங்க. அந்த வண்டலை கிடைக்கல, இங்கேயும் வந்து ஒர்க் எடுக்கலாம். இங்கே வந்து நீங்கள் பறிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இங்கே வந்து பறிஞ்சு ஒர்க் செய்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பறிஞ்சு ஒர்க் செய்தால் வேலை இருக்குது. அதனுடைய கவலைப்படாதீங்கோ. கனடாவுக்கு வாரங்க, வாங்கோ. வந்தால் உங்களுக்கு நல்லா. இப்போ வார நீங்கள் இப்போ சின்ன பிள்ளைகளெல்லாம் நிறைய பேர் இருக்கிறீங்களோ, அப்போ நீங்கள் எல்லாம் இங்கே வரலாம். இங்கே வந்தீங்கன்னா நல்லது, உழைப்பீங்க. ஆனால் முதல் ஆடம்பரத்தை நெய்யாதீங்கோ, உழைக்கிறத நெய்யுங்கோ. நாங்கள் வேலை செய்வோம். நான் எல்லாம் இங்கே வந்து ஒன்றுமே இல்லாத வந்தேன். அம்மையாக கஷ்டப்பட்டேன், நான் சரியாக கஷ்டப்பட்டேன். நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்ந்து தான் ஒவ்வொரு வேலை எடுத்தேன். நான் எடுத்து வேந்து நான் முதல் வரைக்கும் நான் யாரு ஒரு இந்த ஃப்ரெண்டுன்ற வீட்டை தான் இருந்தேன். நான் அவாவோட பேசாமல் இருந்து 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 அவள் சொல்கிறதெல்லாம் செய்வேன். எல்லாமே செய்து அவாவோடையே இருப்பேன். இருந்து பேருந்து நான் பின்ன எனக்குன்னு தனியாக வீடு வேலையெல்லாம் எடுத்து போட்டேன். அடுத்து அப்படியே எனக்குன்னு தனியாக வீடு எடுத்து நான் அது நான் சந்தோஷமாக இருந்தேன். இப்போவும் சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் வாங்க, கவலைப்படாத. எங்கெங்க இருக்கிற நீங்கள் வந்து என்ன அநியாயமாக காசில் கொடுத்து மாறாமல் வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே உழைப்பீங்க. பார்த்தீங்களா, இங்கெல்லாம் இதுகள் எல்லாம் என்னன்னு சொன்னால் இது பர்த்டேக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். ஓகே, இனி அடுத்த வீடியோ நான் அடுத்த இதுக்கு போகிறேன். அப்படி போயிட்டு வெளியில் போயிட்டு போகிறேன். ஓகே, என்ன நான் எல்லாம் வாங்கிட்டேன். இப்போ நான் வெளியில் போக போகிறேன். ஓகே ஓகே, இதுக்கே நான் வந்து வாங்கணும். என்னென்றால் ஊசி, என்னுடைய தையலுக்கு ஊசி முறிச்சு போட்டா. இங்கே கத்தியெல்லாம் இருக்குது, நல்ல கத்தியல் கிடக்குது. இங்கே பாருங்க, கத்தியல் இந்த இதுகள் எல்லாம் இருக்குது. மிஷினுக்கு போடுற பொபினுகள் இருக்குது, கத்திரிக்கோல் இருக்குது. அல்ல எல்லாமே கொண்டு வந்தாச்சு. பண்டல கடைக்கு எல்லாமே வந்துட்டு இந்த குழு கட்டுறது இருக்குது. இங்கே மாலைகள் எல்லாம் இருக்குது. ஐ, நல்ல பூத்துல பாருங்க, என்ன அழகா செய்து வச்சுக்கிறேன். நல்லபடி செய்து வச்சுக்கிறேன். நல்லா இருக்கு. அங்கே ஊசியில் அதுகளெல்லாம் பாருங்க, முத்துகளை நாங்கள் அப்படி இதெல்லாம் மேக் பண்ணி கொடுக்கலாம், காசு கொடுக்கலாம். இங்கே எனக்கு படங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன பாக்ஸுகள் எல்லாம் போட்டு விற்குது. இது நல்லா இருக்கு. பெயிண்ட்டு எல்லாம் நல்லா இருக்குது. $1 கடை என்று சொல்கிறத நான் $4, $3, $5 எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் ஏன் தெரியல இதை $1 கடை ஏந்தினா வீட்டில் போகலாம். ஓகே, ஆக்கள் இல்லை போகலாம். ஏன்னா எனக்கு இந்த பேப்பர் தேவை. ஏன்னா நான் யூடியூபுக்கு எழுதி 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 களைச்சி போனேன். இங்கே ஒவ்வொன்று ஒன்றா எழுதுவேன். அது யூடியூப் என்னும் எனக்கு ஒழுங்கா என்ன ஃபிக்ஸ் பண்ணாதான். அட இவாள் வீடியோ ஓடி ஓடி போடுறாளே, இவளுக்கு ஒரு ஃபிக்ஸ் கொடுப்போமே என்று கொடுக்காதாம் யூடியூப். நானும் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் வீடியோக்களை போடுறேன். எல்லாட்டையும் பேச்சும் வாங்கி ஏச்சும் வாங்கி கிண்டலும் வாங்கி எவ்வளோ கிண்டல் எல்லாம் செய்யணும் யூடியூப் போடும்போது.
இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். இது பாருங்க, இதுகள் எல்லாம் இருக்குது. பேனைகள், பென்சில்கள் என்று சொல்லி எல்லா பொருட்களும் இருக்குது. நல்லா தானே இருக்குது. பாருங்க, இங்கேயே வாங்கலாம் பிள்ளைகளுக்கு. என்ன பிள்ளைகள் லீவு விட்டு நிற்கணும் எல்லாம் ஸ்கூல் வாங்க இப்போ இல்லை. அவைக்கு இப்போ இந்த அடுத்த முறை ஸ்கூல் சாமான்கள் வாங்க இங்கேயே வாங்கி கொள்ளலாம், லாபம். நான் வந்து பேனை வாங்கணும். ஏனென்றால் இந்த வீட்டில் வந்து முதல் முடிகிறது பேனை. ஏன்னா எந்த நேரம் பார்த்தாலும் என்னுடைய பேனை எழுதி எழுதியே முடிச்சு போடுவேன் யூடியூப்புக்கு. என்னவும் எழுதுவேன் எழுதுவேன் எழுதுவேன், ஆனால் மறந்துடுவேன், சொல்ல மாட்டேன். என்னத்துக்கு என்றால் வீடியோவில் வந்து ஒழுங்கா சொல்ல மாட்டேன், ஆனால் எழுதுவேன். நல்ல $1 போட்டு கிடக்கு, பரவாயில்ல. பேனை $1 போட்டு கிடக்கு. நான் பிளாக் தான் விருப்பம். பென்சில் நல்ல வடிவாக போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, 30 பேர் போட்டுருக்கு பென்சில். ஓகே, ஹை, இங்கே ஸ்கொட்சுகள் எல்லாம் போட்டு கிடக்குது. இங்கே இந்த ஃபைலுகள் எடுத்து கொண்டு போனேங்கன்னா இங்கே வந்து அந்த ஃபைலுகள் இமிக்ரேஷனில் கொடுக்குற பேப்பர்களை வைக்கலாம். இங்கே நல்ல இதுகள் எல்லாம் இருக்குது. உள்ளுக்கு எல்லாம் அந்த பேப்பர்கள் வைக்கக்கூடிய வசதியை ப்ராப்பர் எல்லாமே இருக்குது. ஓகே, நான் போயிட்டு அடுத்த வீடியோ உங்களுக்கு போய் அங்கால போடுறேன். அடுத்த வீடியோவுக்கு வாங்குவேன், எல்லோரும் வாங்குவேன், எல்லோரும் வாங்குவேன், எல்லா மக்களும் வாங்குவோம் பார்க்குறதுக்கு. ஓகேயோ, கனடாவில் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நான் லைஃப்பில் காட்டுவேன், வாங்குவோம். ஓகே, வாங்குவோம். ஓகே, பாய்.